என்னோட போட்டோவைத்தான் எங்கேயோ பார்த்து புட்டு போடாத வேஷமெல்லாம் போட்டாயே ஆசைப்பட்டு. அண்ணாந்து பார்க்க ஒரு மெழுகுவத்தி மெழுகுவத்தி அம்மாடி நீதான் அப்ப ஏத்தி வச்சே ஏத்தி வச்சே பூங்காத்து வீசி
அது அணையும் முன்னே அணையும் முன்னே
வந்தேனே ராசா.
உன்னை அணைச்சிடத்தான் அணைச்சிடத்தான்.
உன் மனச நான் அறிஞ்சே என் மனச நான் கொடுத்தேன். வீட்டை விட்டு ஓடி வந்து உன் வலையில் நான் விழுந்தேன். ஒத்தி ஒத்தி நீ இருந்தா உன்னை விட மாட்டேன். பாளையத்து பொண்ணு நானு சின்னையா, பழைய பந்தத்தை நான் தேடி வந்தேன் செல்லையா.
பாளையத்து பொண்ணு எங்க சின்னம்மா, பழைய பந்தத்தை தான் தேடி வந்தோம் பொன்னம்மா.
ராசானி மூணு லட்சம் ரூபாய்க்கு பட்டு சேல கொண்டாந்து வச்சது போ மின்னுதின் மேனி மேல. உன்னோட சேல நெஞ்ச உசுப்புதையா உசுப்புதையா, உள்ளார எங்கும் பட்டு உறுத்துதையா உறுத்துதையா. அஞ்சாறு வகுப்பு
நீங்க படிக்கவில்லை படிக்கவில்லை,
ஆனாலும் வேறு
ஆள பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை.
உன்னை தேடி நாம் வரத்தா இத்தனை நாள் தவிச்சிருந்தேன். ஊரை விட்டு ஊரு வந்து ஒத்த காலில் தவம் இருந்தேன். ஒத்துக்கிட்டேன் உன்னை இப்போ கட்டிக்கொள்ள நான் தான். பாளையத்து பொண்ணு நானு சின்னையா, பழைய பந்தத்தை நான் தேடி வந்தேன் செல்லையா. வீட்டுக்காரர் நீதான் ஐயா, ராசுக்குட்டி ராசுக்குட்டி, நீ பேசுகிற பேச்சு எல்லாம் சீனி கட்டி. அட கண்ணுக்கழகா ஆளும் இருக்கீக, நித்தம் கலர் கலராடை அணிவீக, நல்ல பந்தலமைச்சு பாட்டு படிச்சீக, குஸ்தி போட்டியில தான் நீங்க ஜெயிச்சீக. பாளையத்து பொண்ணு நானு சின்னையா, பழைய பந்தத்தை நான் தேடி வந்தேன் செல்லையா.
மல்லிகமான அம்புகளோ கண்ணுல தும்புகளோ அம்பிலி பூனில நம்புகளோ புஞ்சிரி தும்பிகளோ முல்ல மலர் மணி செண்டுகளோ நின்மணி சுண்டுகளோ தென்தெரிஞ்செத்துന്ന வண்டுகளோ பொங்கில துண்டுகளோ. ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, பொறுத்தா ஒரு வாட்டி, முடிச்சா ஒரு வாட்டி, கடவுளை ஒண்ணு நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிசப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
ஒரு வாட்டி போன ஒரு வாட்டி கண்ணால சீக்கிரம் வானா ஒரு வாட்டி பூவத்த ஒரு வாட்டி பொட்டிக்க ஒரு வாட்டி தங்க வைர நகை போட்டுக்க ஒரு வாட்டி சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி தண்ணி கோடம் தூக்கி தழுப்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
உன் ஈர சட்டைய கொடியில் காய புடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடியள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவை அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்,
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். மல்லிகமான அம்புகளோ அம்பிலி பூனில நாம்புகளோ முல்ல மலர் மணி செண்டுகளோ தென்தெரிஞ்செத்துന്ന வண்டுகளோ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
வா மொரட்டு விரல இடுப்பு திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் முட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சு உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரம் பணி சரி பண்ணும் பொழுதுல, கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில.
ஒத்த சயனி ஒரு கை நீட்டையில வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் காவலரு, ஆட விளையாட நான் நேட ஆகட்டுமா? கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா? பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் காவலரு.
ஏய் கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல. கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
முத்தாரந்தா வித்தாரந்தா
அரே ஹா, ஹா.
அரரரரரரரரர, ஹொய் ஹொய் ஹொய்யா.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டம் பாவலரு.
ஆட விளையாட நான் மேட ஆக கூட உன்னை கூட ஒரு மாலை போடட்டுமா? பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டோ பாவலரு.
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
மறந்து மறந்து மறந்திடாம புதிய பாட்டு பாட சொல்லி
கிறங்கி கிறங்கி உறங்கிடாம விடியும் போது கேட்க சொல்லி படிச்ச பாட்டு கேட்டதாரு படிக்கும் போது பார்த்ததாரு. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தனமே. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தனமே.
கட்டான காளையிலும் காளை இந்த ஆம்பள நிக்காம கனவு வரும் உன்னால. கட்டான காளையிலும் காளை இந்த ஆம்பள நிக்காம கனவு வரும் உன்னால.
கல்யாணம் தான் அந்நேரம் தான். ஹை ஹை ஹையா.
பாசமுள்ள பாண்டியரே, பாட்டு கட்டும் பாவலரே.
விளையாட நான் நேர ஆகட்டுமா?
கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா?
பாசமுள்ள பாண்டியனு
பாட்டு கட்டும் பாவலரே.
பட்டுக்கோட்டை அம்மாடு பாத்து புட்டான் அம்மாடு கண்ணால சிரிச்சான் கண்ணால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ள எம்மாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் இருக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாடு பாத்து புட்டான் அம்மாடு கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாடு சொன்னாளு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் இழுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. கேடிப்பய நாடகம் போட்டான், சோடி கேடி சம்மதம் கேட்டான். கேடிப்பய நாடகம் போட்டான், சோடி கேடி சம்மதம் கேட்டான். அம்மாளு வந்தாளே நம்பி, அந்த ஆளு விட்டானே கம்பி. ஆம்பிளுக்கு காது குத்த பார்த்தா, ஆம்பிளுக்கு காது குத்த பார்த்தா, நாடறிஞ்ச போக்கிரிதான் நான் அறிஞ்ச அம்மாளு. ஒட்டிக்கிட்ட வெட்டிக்கிட்ட உனக்கென்ன சும்மாரு. பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து விட்டான் அம்மாளு. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால காலம் வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாளு அம்மா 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 உள்ளுக்குள்ள என்னாளு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் நிறுக்கி பின்னாடி பழம் பறிப்பா. ஆ, ஆ, ஆ. பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு. பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாச்சா. நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே, நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே. உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு கால் இருந்தா பாம்பறியும் என்னாலும். பட்டுக்கோட்டை அம்மாளே பார்த்து புட்டான் அம்மாளே. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாளு உள்ளுக்குள்ள என்னாளு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. தின்ன, தின்னா, தின்னா. தின்ன, தின்ன, ஆ, ஆ.
துக்கிரி தனமா பேசிக்கிட்டு இருந்தா துன்ற சோத்துக்கு தாளம் தாண்டா போடணும். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, தாளமா போடுற?
சொன்னதை கேட்டு தான் தாளம் போடுறேன்.
ஆ, கண்ண வரைக்கும் கீயுது வாயா பேசிக்கிட்டு இருந்தா
ஹலோ, அரங்கில் தொடரும் பாடலாக K K R brothers Karthik Raja அவர்களுக்காக இது எங்கள் கடைசி பாடல்.
துக்கிரி தனமா பேசிக்கிட்டு இருந்தா துன்ற சோத்துக்கு தாளம்
எங்கள் கலைக்குழுவின் சார்பாக
நீ வளர்த்தது அப்படி.
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டினா எல்லாமே ராங்கா போடும்.
K K R brothers Babu Karthik அவர்களுக்கு இந்த பாடலை சமர்ப்பிக்கிறோம்.
அது எப்படி போவான்? ராஜா கைய வச்சா ஏன்டா டேய், அது ராங்கா பூடுமாடா? நான் பூடுன்றீங்களா போதுன்றீங்களா? அப்படி சொல்லு. ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. நான் தாஜா பண்ணி வச்சா வண்டி பேஜார் பண்ணதில்ல. பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு என் வேலைதா. தரப்பம் இந்த ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. ராஜா கைய வச்சா. கட்ட வண்டி எங்கிட்டே காரமாருண்டா, ஒட்ட வண்டி கைப்பட்டா ஜோர ஓடுண்டா. என்ன பத்தி யாருன்னு ஊற கேளுப்பா, இல்லையானா உன் விட்டு கார கேளுப்பா. சரக்கு இருக்கு, முறுக்கு இருக்கு, சலக்கு இருக்கு, அது எனக்கு இருக்கு. வண்டிடத்தான் பிறந்தாச்சு, வாசல்கள் தான் திறந்தாச்சு. பாடுங்கடா இசை பாட்டு, ஆடுங்கடா நடை போட்டு. பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு என் வேலைதான். ராஜா கைய வச்சா, ராஜா கைய வச்சா ராங்கா ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு என் மேலதான். தப்பம் இந்த ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. ராஜா கைய வச்சா.
One two three four சுண்டல் பயர ஊற வச்சு ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் காலை.
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. இனி தப்பாட்டம் என்னோடு ஆடாதே, அட அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா. முன்னால கோழ பின்னால வீரன், பின்னாலதானே நான் ஆளாகினேன். எல்லாருக்கும் வீரம் கட்டாயம் உண்டு, எனக்கு அது கொஞ்சம் அதிகம் தம்பி. தப்பான வேலைக்கு என்னாலும் நானே எப்போதும் துணையாக ஆனதில்லை. தற்காப்புக்காக நான் போடும் சண்டை தப்பாக ஒரு நாளும் போனதில்லை. சரக்கு இருந்தா வித்து பாரு, சாட பேச்சு பேச வேணாம். அடபிறப்பு எதுக்கு நரம்பு சுருக்கும், உன் உடம்பு ஒச்சமாக வேணாம். ஏய் வெத்து வெட்டு கொஞ்சம் ஓரங்கட்டு, அட டாங்கு டக்கர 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 டக்கரடா. எங்கிட்ட மோதாது நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா.
கத்தி கத்தி சண்டை வாய் வலிக்க போட்டா காத்தோட போகும், அது தேவையில்லை. கட்சி கட்டி ஆடும் ஆட்டமிங்கு வேணா, புத்தி கெட்டு போகாதே நீயும் வீணா. உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்கு, அடுத்தவன் கொடுத்தா அது நிக்காதப்பா. கஷ்டப்பட்டு.
மற்றும் அவரோடு போட்டிக்கு போட்டியாக புளியங்குளம் வாத்தியார் வேல் செந்திலன் வழங்கிய பீனிக்ஸ் கலைக்குழு இணைந்தும் இதுவரை மிரட்டிய இந்த நலவொரு நிகழ்ச்சியை இந்த மண்ணிற்கு வாரி வழங்கிய இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் முகேஷ்குமார் என்ற ராசுகுட்டி மலையரசி பைனான்ஸ் அவர்களுக்கும் மற்றும் அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை இங்கு வாரி வழங்கிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் போர்ப்படை தளபதி கே கே ஆர் பிரதர்ஸ் பாம்பு கார்த்திக் அவர்களுக்கும் எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் கோவில் நிர்வாக குழு சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் லேசர் லைட் அமைத்துக் கொடுத்த ஜீசஸ் டிஜே அவர்களுக்கும் மற்றும் அவர்களோடு இணைந்து ஆடியோஸ் அமைத்துக் கொடுத்த ஆடியோஸ் அவர்களுக்கும் மற்றும் சிறந்த முறையில் இங்கு அனுமதி அளித்து பாதுகாப்பு அளித்து வந்த எங்கள் உயிரினும் மேலான thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய காவல்துறையை சார்ந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வருடம் இதே மேடையில் உங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது மண்ணின் மைந்தன் ஏ லாலா முருகன் மற்றும் புளியங்குளம் வாத்தியார் வேல் செந்திலன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.